மங்கள விளக்கேற்றுடன் விருந்தினராகவும் கலந்து கொண்டிருக்கிறார். தீபச்சுடரின் அடுத்த ஏற்றி வைக்க அன்புடன் இந்த இந்த நூல் வெளி
இன்று நாங்கள் பார்க்கின்ற இந்த கவிதை நூல் வெளியீடு சிறப்பான ஒன்றாக அமைந்திருக்கின்றது என்றால், இது போன்ற வடுக்களை நினைவுபடுத்துவதாக ஏனையவர்கள் எம்மவர்கள் அனுபவித்த அந்த துன்பங்களை நினைவுபடுத்துவதாக இந்த கவிதை நூல் அமைந்திருக்கின்றது என்றால், இன்றைய சமூகம் அதை வாசிக்கும் போது, இன்றைய சந்ததி அதை தொடர்ந்து பார்க்கும் போது, வாசிக்கும் போது அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே அந்த தமிழ் உணர்வு, மக்கள் பட்ட அனுபவங்கள் பற்றிய உணர்வு நிச்சயமாக வரும் என்பதில் ஐயமில்லை. எனவே திரு பிரியங்கன் அவர்களை நான் பெரிதும் பாராட்டுகின்றேன். இவர் எடுத்த முயற்சி, இவருடைய முயற்சிக்கு உறுதுணையாக இருந்த ஐபிசி நிறுவனத்தாருக்கும் உரிமையாளருக்கும் நான் என்னுடைய பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் ஒருவர் அவருடைய வளங்களை இனம் கண்டு நாங்கள் உற்சாகப்படுத்தும் போது, ஒரு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுக்கும் போது அவர் வளர்கின்றார், அவருடைய ஆற்றல்கள் வளர்கின்றன. அதன் மூலமாக எம்முடைய சமுதாயம் பயன்பெறுகின்றது.
கவிதை நூலானது மறைமாவட்ட வெளியீட்டுரை வழங்க இந்த இதழினை பெற்றவர்கள் அடுத்த இதழினை நன்றி. எமது
ஒரு துடிப்பான இளைஞன் ஒரு கவிதை நூலை வெளியிடுகிறான் என்றவுடன் மனதிலே தோன்றியது, ஒரு காதல் கவிதை சம்பந்தமான ஒரு நூலை ஒரு இளையவன் வெளியிடுகிறான், சென்று வருவோம் என்று நினைத்தேன். இங்கே வந்து சிறிது நேரம் அவர்சார் நண்பர்களுடன் இந்த சம்பூர் கிராமத்தை பற்றிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. அதன் பின்பு விருந்து அளிப்பதற்காக அவருடைய இல்லத்துக்கு சென்றிருந்தேன். அந்த சாப்பிடுகின்ற அந்த குறுகிய நேரத்தில் அந்த குடும்பம் சுமந்து வந்த பாதை, சுமந்து வந்த வலிகள், இழந்திருக்கக்கூடிய இழப்புக்கள் எல்லாவற்றையும் கேட்டு தெரிந்து கொள்கின்ற பொழுது உள்ளுக்குள்ளே ஒரு கலக்கம். யுத்தம் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் முடிவடைந்து விட்டது. அந்த ஏக்கங்களும் அந்த தேடல்களும் அந்த வடுக்களும் இன்னும் எங்களுடைய மனங்களை விட்டு அகலவில்லை. அப்பொழுது ஒரு புத்தகத்தை கொண்டு, இதுதான் அண்ணா இன்றைக்கு நான் வெளியிட போற நூல், அங்கே வைத்து உங்களுக்கு கொடுக்கிறேன், அவருக்கு பாருங்கள் என்று சொல்லி தந்த பொழுது தலையங்கத்தை பார்த்தால் அகாலத்தின் குரல். நான் யோசித்தேன், ஒருவேளை எங்களுடைய அரசியல் இன்று அகால மரணம் அடைந்து விட்டதே, அதை பற்றி ஒரு தொகுப்பாக இருக்குமோ, இல்லை ஒருவர் கழுத்தை நரித்து கழுத்தை நசிப்பது போன்று ஒரு அட்டை சித்திரம் இருக்கிறதே, எங்களுடைய இனத்திலேயும் ஒருவர் தமிழ் தேசிய அரசியலை முற்றுமுழுதாக நசித்து உருவறுத்து விட்டாரே, அவர் சார்ந்த கவிதையாக இருக்குமோ என்று உள்ளே சில பக்கங்களை திரட்டுகின்ற பொழுது ஒரு இளைஞன் ஒரு கவிஞனாக ஒரு நூலை வெளியிடுகின்ற பொழுது கேட்பவற்றை கொண்டும் கேட்டறிந்தவற்றை கொண்டும் ஒரு நூலை இவ்வளவு ஆழமாக வரைந்துவிட முடியாது. அந்த காலப்பகுதியில் அந்த சூழலோடு பயணித்து அந்த வலிகளை கண்முன்னே கொண்டு வந்து அந்த வலிகளுக்குள்ளே வாழ்ந்த ஒரு இளைஞனால் தான் இது போன்று ஒரு காத்திரமான கவிதை படைக்கை படைப்பை படைக்க முடியும். அந்த கவிதைக்கு இட்டிருக்கின்ற தலைப்புகள் கூட ஏராளமான கதைகளை சொல்லி நிற்கிறது. அதிலே ஒரு வரி, ஒரு கவிதையினுடைய தலைப்பு நினைக்கிறேன், துப்பாக்கிகளால் உழப்பட்ட நிலம். ஒரு காலத்திலே எங்களுடைய நிலங்கள் எல்லாம் சன்னங்களுக்குள்ளே வெடிகுண்டுகளுக்குள்ளே சிதறடிக்கப்பட்டு அந்த நிலம் உழுத மாதிரியே இருக்கும். அதே போன்று ஒவ்வொரு தலைப்புகளுக்கும் இருக்கக்கூடிய செய்திகள் இந்த முழுசாக படிக்கவில்லை. அந்த வரிகளை பரி படிக்கின்ற பொழுது, பார்க்கின்ற பொழுது எங்களை அறியாமலே எங்களுக்குள்ளே ஒரு ஓர்மம், ஒரு ஒரு உணர்வு, எனக்குள்ளே நெடுகலும் ஒரு ஆதங்கம் இருக்கிறது. என்னுடைய இளைய தலைமுறை பிள்ளைகள் எங்களுடைய கடந்த கால வாழ்வியலை விட்டு ஒரு நவீன உலகத்துக்குள்ளே சென்று கொண்டிருக்கின்றார்களே, எங்களுடைய எதிர்காலம் என்னவாக போகிறது, நாங்கள் கண்ட கனவு தேசம் என்னவாக போகிறது, இந்த மாண்ட நாற்பத்தி ஆறாயிரம் மறவர்களுக்கு என்ன பழி சொல்ல போகிறோம் என்கின்ற ஏராளமான கேள்விகள் என்னுடைய எழுவதுண்டு.
ஆனால் பிரியனை போன்ற சில இளைஞர்களை அவர்களுடைய படைப்புகளை பார்க்கின்ற பொழுது ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. இன்னும் இந்த மண்ணையும் மக்களையும் விடுதலை உணர்வையும் நேசிக்கக்கூடிய ஏராளமான இளைஞர்கள் எங்கள் மத்தியிலே இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையை எங்களுக்குள்ளே உருவாக்குகிறது. இந்த இளைஞர்கள் ஊடாக எங்களுக்கு இழக்கப்பட்ட இந்த ஏராளமான விடயங்களை தலைமுறைகள் தாண்டி கடத்தி செல்லக்கூடிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. இங்கே இதுக்கு முன்பு பேசிய அண்ணா அவர்கள் சொன்னார், இந்த இராணுவ தளபதியால் எழுதப்பட்ட அந்த நூல் எப்படி ஒரு மகாவம்சம் திணிக்கப்பட்ட கதைகளின் ஊடாக அது என்று பள்ளிக்கூடங்களுக்குள் பாட நூல்களாக வந்து நிற்கிறதோ, அதே போன்றுதான் இன்னொரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளிலே எங்களுடைய போராட்டம், எங்களுடைய வரலாறு, எங்களுடைய தியாகங்கள் கொச்சைப்படுத்தப்பட்டு அது பாட நூல்களுக்குள் வேறு விதமாக திணிக்கப்படும் என்பதற்கு மகாவம்சம் ஒரு உதாரணமாக பார்க்கலாம். ஆனால் அவற்றை தடுப்பதற்கான யுத்திகள் என்ன இருக்கிறது? அந்த யுத்திகளை யார் கையாளுகின்றார்கள்? அதுக்கான முனைப்புகளை யார் முன் செல்கின்றார்கள் என்று சொன்னால் யாருமே இல்லை. ஆனால் எங்களுக்குள்ளே ஏராளமான தரமான தீபச்செல்வன் போன்ற ஏராளமான படைப்பாளிகள் இந்த மண்ணிலே இருக்கின்றார்கள். இந்த படைப்பாளிகளுக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்கிறது. எங்களுடைய வீர வரலாற்றை, வீரம் செறிந்த போராட்டத்தை, அடைய வேண்டிய இலக்கை தலைமுறைகள் தாண்டி கடத்தி செல்லக்கூடிய ஒரு பிம்பம்தான், ஒரு உருவம்தான் இந்த எழுத்து மூலமான ஆவணப்படுத்தல். இந்த முன்பு குறிப்பிட்ட ஆசிரியர் அவர்கள் சொன்னார், இந்த வாசிக்கின்ற தன்மை எங்கள் மத்தியிலே குறைந்து கொண்டு போகிற உண்மைதான். நாங்கள் இப்போது வாசிக்கின்ற தன்மையை விடுத்து எழுதுகின்ற தன்மையிலே கூட நாட்டம் காட்டுகின்றோம். இவர் அதை செய்து விட்டார், இவர் இதை செய்து விட்டார், நாங்கள் ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கள மற்றவர்களை எழுதுவதில் காட்டக்கூடிய நாட்டம் வாசிப்பதிலே காட்டுவதில்லை. இந்த எழுத்து மூலமான ஆவணங்கள் ஆவணப்படுத்துகின்ற பொழுதுதான் அது தலைமுறைகள் தாண்டி, இன்றைக்கு இங்கே பேசியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு புத்தகத்தை பற்றி முன்னுதாரணமாக சொன்னார்கள். இதே போன்று இன்னொரு நூறு ஆண்டுகள் கடந்தும் எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய வரலாற்றை ஒரு ஆவணமாக முன்னுதாரணமாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் இந்த எழுத்து ஆளுமை மிக்க எழுத்தாளர்கள் ஏராளமான படைப்புகளை இந்த மண்ணுக்கு விட்டு செல்ல வேண்டும்.
எவ்வாறு தமிழினம் எவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கிறது, பாதிக்கப்பட்டதுக்கான நோக்கம் என்ன, இன்னொரு இனம் எங்களை அங்கே அடிமைப்படுத்துவதற்காக அல்லது ஒழிப்பதற்காக இந்த தங்களுடைய செயற்பாடை நடத்தியிருக்கிறது என்ற உணர்வுகளை கொடுக்கக்கூடிய நூல்தான் இந்த நூல். உண்மையிலே தம்பி பிரியங்கன் சின்னாளாக இருந்தாலும் இன்றைக்கு இப்படி ஒரு நூலை வெளியிட்டது நாங்கள் எல்லோருக்கும் பெருமையான விடயம்.
திருகோணமலை மாவட்டத்தினுடைய தமிழ் பண்பாடு கலாசாரம் போன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக செய்து வருகின்ற ஒன்றுதான் சம்பூர் தமிழ் கலாமன்றம்.
பெரிய இலக்கியவாதிகளையும் இலங்கையில் இந்தியாவில் இருக்கின்ற பேச்சாளர்கள், இலங்கையில் இருக்கின்ற இலக்கிய பேச்சாளர்களை எல்லாம் அழைத்து விருந்தினர்களாக அழைத்து நாங்கள் இங்கே நடாத்தி வருகின்றோம். உள்ளூர் கலைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கும் முகமாக எமது சுற்றுப்புற கிராமங்களை கொண்ட கலைஞர்களை அழைத்து அவர்களுக்கான கலை கலாச்சார செயற்பாடுகளை நிகழ்த்துவதற்கு களம் அமைத்து கொடுத்திருக்கின்றோம். மற்றும் புத்தக வெளியீடுகள், இவ்வாறான செயற்பாடுகளை எங்களுடைய தமிழ் கலாமன்றம் ஊக்குவித்து வருகின்றது. நிதி அனுசரணை இல்லாவிட்டாலும் இவ்வாறான ஒழுங்கமைப்பு அனுசரணைகளை வழங்கி எங்களுடைய தமிழ் கலாமன்றம் இந்த செயற்பாடுகளை செய்து வருகின்றது.
நாங்கள் இந்த பிரதேசத்து மக்கள் வலிகளை சுமந்தவர்கள், வலிகளோடு விளையாடியவர்கள், இன்றும் மாறாத வடுக்களோடு நாங்கள் வீற்றிருக்கின்றவர்கள். அந்த வகையிலே அவருடைய கவிதையிலே வருகின்ற வார்த்தைகள் வீச்சு கொண்டதாக இருக்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகம் இல்லை. பொதுவாக சொல்வார், அந்த அப்துல் ரஹ்மானுடைய கவிதைகளை பொறுத்தவரையில் உரை வீச்சுக்களினுடைய அடித்தளம் அப்துல் ரஹ்மானுடைய கவிதையினுடைய அடிப்படை ஞானம் என்று சொல்வார்கள். அப்போ அந்த வகையிலே உணர்வு, தன்னுடைய உணர்வுகளை, நான் நினைக்கிறேன் அந்த போர்க்காலத்தினுடைய அவலங்களை சிறுவயது பராயத்தில் இருந்து கற்றறிந்தவன், கேட்டறிந்தவன், பார்த்து அனுபவித்த ஒருவனால் மாத்திரம்தான் ஒரு உணர்வு பூர்வமான கவிதைகளை படிக்க முடியும். சிறந்த ஒரு அறிவிப்பாளர், ஒரு சமய நிகழ்வுகளை முன்னெடுத்து செல்லக்கூடிய அறிவும் ஆற்றலும் கொண்ட ஒரு இளைஞனாக தம்பி பிரியங்கனை நாங்கள் இன்று பார்க்கின்றோம்.
இந்த போர்க்காலம், இடப்பெயர்வு காலம், இதே நேரம் போருக்கு பிந்திய காலம், இந்த யதார்த்த புறச்சூழலில் பிறந்து தவழ்ந்து வளர்ந்து எழுந்து நடந்தவன் தான் இந்த படைப்பாளி. ஆகவே முற்றுமுழுதாக போர்ச்சூழலில், போர்க்கால சூழலிலே இருந்து தவழ்ந்து எழுந்து வளர்ந்து நடந்த இந்த படைப்பாளியின் படைப்பு தான் இன்றைய அகாலத்தின் குரல். இந்த அகாலத்தின் குரல் எப்படி நிகழ்ந்திருக்கின்றது என்றால், இந்த நிலம், இந்த நிலத்தின் மீதான கட்டுடைப்புகள், ஆக்கிரமிப்புகள் மற்றும் இந்த படைப்பாளி, இந்த மூன்றுக்கும் இடையிலான ஒரு இடைத்தாக்கத்தின், அதாவது திரி கோண இடைத்தாக்கத்தின் ஊடாகத்தான் இந்த அகாலத்தின் குரல் பிறந்திருக்கின்றது.
எங்க மக்கா எங்க மக்கா ஓடி வாங்க எங்க மக்கா, எங்க மக்கா ஒண்ணு பட்டா எதிரிக்கெல்லாம் தண்டனக்கா. எங்க மக்கா எங்க மக்கா ஓடி வாங்க எங்க மக்கா, எங்க மக்கா.
ஒண்ணு பட்டா எதிரிக்கெல்லாம் தண்டனக்கா.
ஆனால் ஈழ விடுதலை போராட்டத்தின் நியாயங்களையும் அறங்களையும் பேசுகின்ற பொழுது, பேச முற்படுகின்ற பொழுது பயங்கரவாத தடுப்பு பிரிவினரின் விசாரணைகளுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் முகம் கொடுக்க நேரிடுகின்றது. இத்தகைய சூழ்நிலையில் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு தேசிய இனமாக உள்ள நாம் இனப்படுகொலைக்கான நீதி கிடைக்கப்பெறும் வரை இந்த போராட்டத்தினை கொந்தளிப்பான நிலையில் வைத்திருக்க வேண்டும். அதனையே இன்று சம்பூர் தமிழ்கிருக்கன் அவர்கள் நிகழ்த்தியுள்ளார். அந்த வகையிலே வடக்கின் அரசியலை பற்றி புரிந்து கொண்ட நாம் கிழக்கின் அரசியலை பற்றி புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் இந்த திருகோணமலை பிரதேசத்தின் அரசியலை உற்று நோக்கினால் ஒட்டுமொத்தமான இனவழிப்பும் குவிந்த காலம், குவிந்த இடம் இந்த திருகோணமலை மண். திட்டமிட்ட விவசாய குடியேற்றங்கள், சட்டவிரோத விவசாய குடியேற்றங்கள், மீனவர் குடியேற்றங்கள், கைத்தொழில் குடியேற்றங்கள், முப்ப முப்படை பண்ணைகளுக்கான குடியேற்றங்கள், புனித பிரதேச குடியேற்றங்கள் என தமிழின அழிப்புக்கான அத்தனை வழிமுறைகளும் பரிசீலித்து பார்க்கப்பட்டு வெற்றியடைந்த நிலமாக இந்த மண் மாறி நிற்கின்றது.
தொடங்குறார். கூப்பன்மான் நிறுத்தப்பட்டது. கூரை ஒழுக்கில் ஓலைகளில் ஈரத்தின் கசிவு. பலமுறை ஒற்றுமை பேசிய சகோதரங்கள் அங்கு ஒரு நாளும் வாழ துணிவில்லை என்று அப்படியே போவார். எத்தனை இழப்புக்கள், எத்தனை படைப்புகள், அத்தனையும் மொத்தமாய் அனுபவித்தோம். ஆர் செய்த புண்ணியமோ அன்றொரு நாள் எங்கள் சம்பூரை நாங்கள் சென்றடைந்தோம். அங்கே என் சுற்றம் முழுவதும் சுற்றி வந்து தினம் எண்ணி துடிக்கும் எங்கள் சூலக்காரியின் சுந்தர ஆலயத்தை வான் குண்டு இடித்துவிட்டு சிரித்து நிற்க அப்படியே போகிறது. அவருடைய பண்பாட்டு மரபுகளோடையும் சடங்கு ஆசாரங்களோடையும் அந்த விஷயம் வருகிறது. அகாலத்தின் குரல்ல ஐம்பத்தி நாலு கவிதைகளையும் மிக அற்புதமாக ஒரு அட்டைப்படம், அதை இங்கே சொல்லி அகாலத்தின் குரலுக்கு போல நினைக்கிறேன். அற்புதமான ஒரு அட்டைப்படம், சிந்தனையை தூண்டுகின்ற ஒரு குறியீட்டு பாங்கோட பல பேசா பொருளை பேசுகின்ற பெருவழியில் பேசுகின்ற ஒரு அட்டைப்படம் பொருத்தமாக அமைந்திருக்குதான் என்றுதான் நினைக்கிறேன். குரல் வலை, இந்த குரல் வலை நசிக்கப்பட்ட என் இனத்தின் குறியீடா இந்த படம். செங்குருதி தோய்ந்த என் சுதந்திர தாயின் குரல் வலை நசிக்கப்படுகின்ற இனத்தின் குறியீடா இந்த படம். ஒடுக்குமுறையாளன் இரும்பு கரமா, அல்லது ஒடுக்குமுறையாளனுக்கு எதிரான ஈனஸ்வரத்தின் குரலா, அல்லது பயங்கரவாத தடைச்சட்டம் இத்தனை நூற்றாண்டுகளா இத்தனை ஆண்டுகளா எங்களுடைய தமிழ் மக்களுடைய குரல் வலையை நசித்துக் கொண்டிருக்கிறதே அதன் குறி அதன் குறியீடா, மாண்டு போக நேர்ந்தாலும் வீழ்ந்திடாத மானத்தின் மீள் உயிர்ப்பா, இப்படி ஆயிரம் சொல்லாத செய்திகளை பேசா பொருளை இந்த அகாலத்தின் குரல் குரலுடைய அட்டைப்படம் மிக அற்புதமாக உங்களுக்கு தந்திருக்கிறது. நீங்கள் வாசிக்கின்ற பொழுது மேலும் சிலவற்றை கண்டடையலாம். இந்த கவிதை தொகுப்பில் கவிதை தொகுப்பில் மிக சிறப்பு மாவீரர்களை, இந்த மண்ணுக்கான மறவர்களை போற்றிடுகின்ற பல கவிதைகள் உள்ளடங்கி இருக்கிறது. மிகவும் சிறப்பு.
உண்மையில் பிரியங்கனுக்கும் இந்த தமிழ் கலா மன்றத்துக்கும் இந்த மக்கள் என்றும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றார்கள். நன்றி உணர்வோடு பார்க்க வேண்டியவர்களாக காணப்படுகின்றார்கள். காரணம், இன்றைய தலைமுறைக்கு நேற்று என்ன நடந்தது என்பதை நினைவூட்டுகின்ற பாரிய பொறுப்பை வரலாறை இன்று பலரும் பலவிதமாக புனைந்து செல்லுகின்ற இந்த காலகட்டத்தில் யதார்த்தத்தை, உண்மையை, நிகழ்ந்ததை தெளிவாக எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்லுகின்ற சிறந்த பொறுப்பை இந்த பிரியங்கன் ஊடாக இந்த கலாம் தமிழ் கலாமன்றம் இணைந்து செயற்படுத்தியிருக்கின்றது.
அந்த வகையிலே தம்பி பிரியங்கன் அவர்களினுடைய நிகழ்வுக்காக நான் இன்றைக்கு சம்பூர் வருவதை இட்டு உண்மையிலே வந்து மிக மகிழ்ச்சி அடைகிறேன், ஆறுதல் அடைகிறேன். எனக்கு உண்மையிலே வந்து ஒரு அசாத்தியமான கவிஞனாக ஒரு இயல்பு கொண்ட ஒரு தம்பியாகத்தான் பிரியங்கன் தெரிகின்றார். தாயகம் மீது காதல் கொண்டவனாக, போராளிகள் மீது காதல் கொண்டவனாக, காணாமலாக்கப்பட்ட அண்ணன்களுக்காகவும் தங்கை அக்காக்களுக்காகவும் குரல் கொடுப்பவனாக, இந்த நிலத்தினை அங்குலம் அங்குலமாக நேசிப்பவனாக, எங்கள் தேசத்தின் அடையாளங்களை அங்குலம் அங்குலமாக நேசிப்பவராக பிரியங்கனினுடைய கவிதைகள் மிக நெருக்கமானவை.
ஏக்கங்கள், என்னுடைய தேசத்தின் மீதான வலிகள், நாங்கள் இவ்வளவு நாளும் அனுபவித்த துயரங்கள், என்னுடைய தேசம் படுகொலை செய்யப்பட்டது என்ற அந்த உணர்வு அத்தனையையும் என்னுடைய இரவு பொழுதுகள், அதாவது தொழில் நிமித்தமாக நான் நள்ளிரவில் தான் தொழில் இரவு நேர செய்தி அறிக்கையை வாசித்து விட்டு வருவேன். இரவு அதிகாலை ரெண்டு முப்பது மணி ஆகும். அதற்கு பின்பதாக அந்த வானத்தை பார்க்கின்ற போது எழுதிய கவிதைகள் தான் இந்த தொகுப்பில் அதிகமாக இருக்கிறது. அந்த அகாலமான ஒரு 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 காலத்துக்கும் அகாலத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு பிரதிபலிப்பு எப்படி இருக்கும் என்பதை நான் அந்த காலத்தையும் என்னுடைய வாழ்வியலையும் எங்களுடைய தேசத்தினுடைய வாழ்வியலையும் உணர்ந்தவனாக எழுதியிருக்கிறேன். இதை பற்றி நீங்கள் இந்த புத்தகங்களை வாசிக்கின்ற போது உணர்ந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன்.